எங்க பள்ளியில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாணவர் இறைவணக்க பாடலை பாடுவாங்க. அப்படித்தான் ஒரு நாள் அவளும் பாடினா. நீராரும் கடலுடுத்த பாடலை அந்த குரல்ல கேட்டதும் உடம்பெல்லாம் சிலுத்து போச்சு. அன்னைக்கு முழுக்க என்னோட காதுகள்ல அந்த குரல் மட்டும்தான் ஒலிச்சுக்கிட்டு இருந்தது. அப்போவே பள்ளியோட சக ஆசிரியர்கள் கிட்டலாம், நீங்க வேணும்னா பாருங்க, இந்த குரல் நம்ம பள்ளி வளாகத்தையும் தாண்டி உலகம் முழுக்க கேக்குற காலம் கூடி சீக்கிரம் வரும்னு சொன்னேன். என் வார்த்தை இன்னைக்கு நிஜமாகிடுச்சு. கண்கள் விரிய நெகிழ்ச்சியான குரலில் சொல்கிறார் Malathi. Super singer junior five பட்டத்தை வென்ற பிரித்திகாவின் தலைமையாசிரியர். திருவாரூர் மாவட்டம் தியானபுரம் தான் பிரித்திகாவின் சொந்த ஊர். வீட்டின் அருகிலிருக்கும் ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளியில் எட்டாம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்த பிரித்திகாவின் திறமையை ஆசிரியர்கள்தான் கண்டுபிடித்து ஊக்கப்படுத்தினார்கள். ஒவ்வொரு நாளும் பிரித்திகாவுக்கு தேவையான அத்தனையையும் பெற்றோரின் அக்கறையோடு செய்தார்கள். அவர்கள் அன்பும் முயற்சியும் வீண் போகவில்லை. இன்று உலகமே பிரித்திகாவை கொண்டாடுகிறது. அன்னைக்கு prithika இறைவணக்கம் பாடிட்டு வந்ததுமே வகுப்புலையும் பாட சொன்னேன். தமிழ் பாடங்கள்ல வர்ற பாடல்களை சொந்த மெட்டுல பாடுவா. ஒரு முறை கேட்டாலே மனசுல பதிஞ்சிடும். அப்படி தொடர்ந்து பாட வச்சோம். குரலை இன்னும் மெருகேற்ற திருவாரூர்ல பாட்டு ஸ்கூலுக்கு அனுப்பினோம். பொருளாதாரத்துல பின்தங்கிய குடும்பம் அப்படிங்கறதுனால பிரித்திகாவோட தேவைகளை நாங்களே பகிர்ந்து செஞ்சோம். சூப்பர் சிங்கர்ல கலந்துக்கிறதுக்கு முன்னாடி வேறொரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டா. ரெண்டு முறை சென்னைக்கு அனுப்பிச்சு வச்சோம். ஆனா மூணாவது வாட்டி சென்னைக்கு அனுப்ப அவளோட அப்பா மறுத்துட்டாரு. நிறைய பேசிதான் சம்மதிக்கவே வச்சோம். ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு டீச்சர் பொறுப்பேத்துக்கிட்டு பிரித்திகாவோட போவோம். அவ டாப் பிப்டீனுக்கு வந்ததுமே ஆட்டம் பாட்டம் கச்சேரின்னு ஊரே களை கட்டுச்சு. கலெக்டர் ஸ்கூலுக்கே வந்து வாழ்த்திட்டு போனாரு. அப்புறம் நிறைய ஸ்பான்சர்ஸ் வந்தாங்க. பிரித்திகாவுக்கு எந்த குறையுமே இருக்க கூடாதுன்னு எல்லாரும் சேர்ந்து அவளை கவனிச்சுக்கிட்டோம். டாப் டென்னுக்கு வந்ததுக்கு அப்புறமா பிரித்திகாவோட நடவடிக்கையில எந்த மாற்றமும் இல்ல. அமைதியாவே ஸ்கூலுக்கு வருவா. சத்துணவு தான் சாப்பிடுவா. மாறி மாறி சாப்பாடு எடுக்காத, குரலுக்கு பிரச்சனை ஆகிடும் அப்படின்னு சொல்லி பிரித்திகாவோட அம்மா கிட்ட சமைச்சு கொடுக்க சொன்னோம் என்று ஒவ்வொரு நாளின் நிகழ்வையும் பரவசத்துடன் விவரிக்கிறார் தலைமை ஆசிரியர் மாலதி. எங்க எல்லாரோட கனவும் எதிர்பார்ப்பும் அந்த நாளுக்காக தான் காத்திருந்துச்சு. அன்னைக்கு ஊர் மக்கள் யாருமே சாப்பிடாம அவ குரலுக்காக காத்திருந்தாங்கன்னு சொன்னா அது மிகையாகாது. prithika மேடை ஏறினதுமே பட்டாசு வெடிச்சாங்க. prithika தான் டைட்டில் வின் பண்ணுவான்னு என் மனசுக்கு முன்னாடியே தெரிஞ்சு போச்சு. அவளை என் மாணவியாவே நான் பார்க்கல, என் பொண்ணாதான் நினைச்சேன். ரிசல்ட் வந்ததும் அவ அம்மாவும் அப்பாவும் கீழே விழுந்து அழுத மாதிரி ஊர் மக்களும் நாங்களும் சந்தோஷத்துல அழுதோம். அந்த நிமிஷம் பிரித்திகாவை கட்டி புடிச்சு முத்தம் கொடுக்க நான் ஏங்குனேன். அவளோட வெற்றிக்கு எல்லா அரசு பள்ளி ஆசிரியர்களும் தான் காரணம்னு என்னால உறுதியா சொல்ல முடியும். ஒரு ஏழை பொண்ணா அரசு பள்ளி மாணவியா நாங்க பிரித்திகாவை சென்னைக்கு அனுப்பிச்சு வச்சோம். இன்னைக்கு எங்க பொண்ணு சூப்பர் சிங்கர் பிரித்திகாவா திரும்ப வந்திருக்கா. மேளதாளம் முழங்க கொண்டாட்டத்தோட வரவேற்றோம். இது எங்க எல்லார் மனசையும் நிறைவாக்கியிருக்கு என உற்சாகம் குறையாமல் பேசிக்கொண்டே இருக்கிறார் தலைமை ஆசிரியர் மாலதி. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.